رباه عفوك إني للنور مدت يداي.
செய்யப்படுகிறது. கொடுப்பதற்காக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவர்களை அவரை நீங்கள் விட்டிருக்கலாமே, அவர் சென்று தௌபா செய்திருந்தால் அல்லாஹ் மன்னித்திருப்பானே. அவருடைய ஆடை கொஞ்சம் விலகுகிறது. அந்த தண்டனையை கொடுக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரை நீங்கள் மறைத்திருக்கலாமே. மாஇஸ் தண்டனை கொடுக்கப்பட்டு அவருடைய ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. அப்போது அந்த சபையில் இருந்த இரண்டு நபித்தோழர்கள் சொல்கிறார்கள், இவரைத்தான் அல்லாஹ் மறைத்தானே, இவருடைய பாவத்தை தான் அல்லாஹ் மறைத்து விட்டானே, இவர் நினைத்திருந்தால் சென்றிருக்கலாமே. ஆனால் ஒரு மிருகத்துடைய வர்ணனையை சொல்லி அந்த மிருகம் இறப்பதை போன்று இவர் இறக்கிறாரே என்று பேசுகிறார்கள் இரண்டு நபித்தோழர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் சொல்லவில்லை அந்த நேரத்தில். கொஞ்ச தூரம் ரசூலுல்லாஹ் நடக்கிறார்கள். அந்த ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு செல்லக்கூடிய வழியில் ஒரு கழுதை இறந்து அழுகி போன மாமிசம் கிடக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், மாஇஸை பற்றி பேசி அந்த இரண்டு நபித்தோழர்கள் யார்? முன்னால் கொண்டு வரப்பட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் கீழே இறங்கி அந்த மாமிசத்தை சாப்பிடுங்கள் என்று. யா ரசூலுல்லாஹ், இதை எப்படி சாப்பிடுவது? உங்கள் சகோதரனின் மாமிசத்தை நீங்கள் சாப்பிட்டதை விட இது மேலானது. அல்லாஹு அக்பர். என்ன தீன் இது? ஒரு உபச்சாரம் செய்யப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்பட்டவருடைய கண்ணியம் கூட பாழாகக்கூடாது. அது பாழாகாமல் ஒரு நபி அந்த கண்ணியத்தை பாதுகாக்கிறார்கள் என்றால் இந்த சமூகத்துடைய நிலைமை எங்கே? முஃமின்களின் கண்ணியம் பாதுகாக்கப்படுகிறது. எங்கே முஃமின்களின் கண்ணியத்தை பிற முஃமின்கள் பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை இந்த உலகத்திலே இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதனுடைய கண்ணியத்தை எல்லாம் பாதுகாத்திருக்கிறார்கள் தெரியுமா? ஹுதைபியா உடன்படிக்கைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாகனத்தில் பயணித்து வருகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வாகனத்தின் பேர் என்ன? பேர் என்ன? ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகத்துடைய பேர் என்ன? கஸ்வா.
ஹுதைபியாவுடைய இடம் வரும் பொழுது அந்த கஸ்வா கொஞ்சம் திமிரு கொள்கிறது, கொஞ்சம் அடம் பிடிக்கிறது. சஹாபாக்கள் சொன்னார்கள், கஸ்வா திமிரு கொள்கிறது, கஸ்வா திமிரு கொள்கிறது, முரண் பிடிக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக சொன்னார்கள், கஸ்வா திமிரு பிடிக்காது, அது அதனுடைய குணமும் அல்ல. அஸ்ஹாபுல் ஃபீலை தடுத்தவன் இதையும் தடுத்திருக்கிறான். ஒரு ஒட்டகத்துடைய கண்ணியம் அங்கே குறையும் பொழுது அதையும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாக்கிறார்கள் என்றால் நாம் இன்னொரு முஃமினுடைய கண்ணியத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும்? இதே போல் இந்த நிகழ்வுக்கு பிறகு காமிதியா என்ற குலத்துடைய ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹுவை நோக்கி ஓடி வருகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், என்னையும் சுத்தப்படுத்துங்கள். ரசூலுல்லாஹ் திரும்பிக் கொள்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், என்னையும் சுத்தப்படுத்துங்கள். திரும்பிக் கொள்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், சுத்தப்படுத்தியாக வேண்டும், மாஇஸை விரட்டியதை போன்று என்னையும் விரட்டி விடாதீர்கள். ஒரு பெண் நபித்தோழர்களுக்கு மத்தியில் வந்து இப்படிப்பட்ட ஒரு குற்றத்தை ஒப்புக்கொள்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த ஈமானை எல்லாம் எப்படி வர்ணிப்பது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், பெண்ணே, இதற்கு இதற்கு சாட்சி யார்? இந்த பெண் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய கற்பம், இதுதான் அதனுடைய சாட்சி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நீ சென்று இந்த குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு வா. எத்துணை மாதம்? எத்துணை மாதம் குழந்தை பெற்றெடுப்பதற்கு? பத்து மாதம். பத்து மாத அவகாசம். அந்த பெண் அல்லாஹ்விடத்திலே திரும்பி தௌபா செய்திருப்பார்கள், அல்லாஹ் மன்னித்திருப்பான் இன்ஷா அல்லாஹ். அது ரசூலுல்லாஹ் பின்னால் சொல்கிறார்கள். ஆனால் பத்து மாதத்திற்கு பிறகு எந்த கண்காணிப்போடும் அனுப்பப்படாத அந்த பெண் மீண்டும் திரும்பி வருகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், சுத்தப்படுத்துங்கள், கையில் இதோ குழந்தை பெற்றெடுத்து விட்டேன். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த குழந்தைக்கு யார் உணவு கொடுப்பது? நீ சென்று இந்த குழந்தைக்கு உணவை கொடுத்து பால் கொடி மறக்கடிக்கப்பட்டதற்கு பிறகு வா. பால் கொடி மறக்கடிப்பு எத்தனை ஆண்டுகள் இஸ்லாமில்? இரண்டு ஆண்டுகள். அல்லாஹு அக்பர். நேற்று செய்த பாவம் என்ன என்று கூட இன்று எனக்கு ஞாபகம் இல்லை. மேலே இந்த வாரத்தில் என்ன பாவம் செய்தேன் அல்லாஹ்விற்கு மாற்றமாக என்று கூட என்னுடைய உள்ளத்தில் நினைவில்லை. ஆனால் என் புத்தகத்தில் பதியப்பட்டு இன்னும் மன்னிக்கப்படாமல் இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அந்த குழந்தையை கையில் சுமந்து கையில் ரொட்டியை எடுத்தவர்களாக அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த குழந்தை உணவை சாப்பிடுகிறது, எனக்கு தண்டனையை கொடுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த சஹாபி அழைத்து இந்த குழந்தையை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுப்பதற்காக நிறுத்தப்படுகிறார்கள். சஹாபாக்கள் அந்த பெண்ணை தண்டனையை கொடுப்பதற்காக கல்லால் எறிகிறார்கள். அல்லாஹு அக்பர். அந்த பெண் இறந்து விடுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்ணுடைய ஜனாசாவிற்கு தொழுகை நடத்துவதற்காக முன்னால் செல்கிறார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹுடைய முன்னால் வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், இந்த பெண்ணுக்கு நீங்கள் தொழுகை நடத்துகிறீர்களா? அவள் விபச்சாரம் செய்த பெண், விபச்சாரம் செய்த பெண்ணுக்கு நீங்கள் தொழுகை நடத்துவதா? உமரே, உனக்கு தெரியுமா, இந்த பெண் செய்த தௌபாவை மதீனாவில் வாழக்கூடிய எழுபது பேருக்கு பங்கு வைத்தாலும் விசாலமாகும். அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்ட பெண்ணை பார்த்தா இப்படி சொல்கிறாய். எங்கே ஒரு முஃமினுடைய கண்ணியம் பாழாக்கப்படுமோ அங்கே ரசூலுல்லாஹ் சினம் கொள்வார்கள், அந்த முஃமினுடைய கண்ணியத்தை பாதுகாப்பதற்காக. நாம் அவர்கள் விபச்சார குற்றம் செய்திருந்தாலும் அவனும் முஃமின் தான், அவனுடைய கண்ணியமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பினார்கள். அவர்களை பின்பற்றக்கூடிய நாம் இன்னும் விரும்பவில்லை. எப்படி? அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் பாதுகாப்பானாக. இப்படி அவர்களுடைய உள்ளத்தை இந்த அச்சம் சூழ்ந்தது. அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவானோ, அல்லாஹ் எனக்கு தண்டனைகளை கொடுத்து விடுவானோ என்ற ஒரு பயம் அவர்களுடைய உள்ளத்தை ஆக்கிரமித்தது. என்ன வழி அதற்கு? நானும் இந்த பாதையில் நடக்க விரும்புகிறேன், ரமதானை இந்த கண்ணியத்தோடு நான் வரவேற்க விரும்புகிறேன் என்றால் என்ன வழி அதற்கு? ஒரே வழிதான், தௌபா.
தௌபா விரும்பத்தக்க அமல் கிடையாது. நீங்கள் விரும்பினால் செய்யுங்கள், விரும்பவில்லை என்றால் விட்டுவிடுங்கள் என்று சொல்வதற்கு தௌபா வாஜிப், அது கடமையான ஒரு அமல். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே என்று அழைத்தால் அல்லாஹ் யாரை அழைக்கிறான்? யாரை அழைக்கிறான்? சஹாபாக்களை அழைக்கிறானா? யாரை அழைக்கிறான்? சஹாபாக்கள் முதற்கொண்டு இந்த உலகம் அழியும் வரை யாரெல்லாம் அல்லாஹுவை ரப்பாக, ரசூலை ரசூலாக ஈமான் கொண்டார்களோ அவர்கள் எல்லோரையும் அல்லாஹ் அழைத்து சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. அல்லாஹுவிடத்திலே நீங்கள் தௌபாவின் மூலமாக திரும்பி வாருங்கள். எப்படிப்பட்ட தௌபா? தௌபத்தன் நசூஹா, சுத்தமான தௌபா, அது தூய்மையான கலப்படம் இல்லாத தௌபா. அது திரும்பி அந்த பாதையில் செல்லவே மாட்டேன் என்ற உறுதியோடு செல்லப்ப செய்யப்படக்கூடிய தௌபா அது. இந்த தௌபாவை கொண்டு என்னிடத்திலே வாருங்கள். யா அல்லாஹ் இந்த பாவத்தை மன்னிச்சிரு, இனிமே செய்ய மாட்டேன்னு சொல்லி அடுத்த நாள் அந்த பாவத்தை செய்யக்கூடிய தௌபா.